வணக்கம். கலையும் கல்வியும் சகா சகா கலைக்குழு, தூத்துக்குடி மாவட்டம் ஒயிலாட்ட குழுவினர். இன்று இந்த இடத்தில் நிற்பது மன நிறைவும் ஒரு மன அழுத்தமும் இரண்டும் கலந்தது. மறைந்தாலும் என்றும் நினைவில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய கேப்டன் அவருடைய நினைவிடத்தில் இன்று ஒயிலாட்டத்தின் வழியாக அஞ்சலி செலுத்தியது மன நிறைவு. ஒரு கலைஞர், எல்லா கலைஞர்களும் வாழ வேண்டும், நம்மோட உள்ள கலைஞர்களும் உயர வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்கும் வருவதில்லை. அப்பேற்பட்ட உயர்ந்த இல்லத்துடன் திரையுலகில் மட்டுமல்லாமல் கிராமிய கலைஞர்களுக்கான வாழ்வாதாரத்திற்கு பல உதவிகளை செய்த மதிப்புமிக்க கேப்டன் அவர்களுக்கு இன்று ஒயிலாட்டத்தின் வழியாக அஞ்சலி செலுத்தியது மன நிறைவோடு இருக்கிறது. தான் உண்ணும் உணவு தனக்கு மட்டுமல்லாமல் அடித்தட்ட மக்களிலிருந்து அனைவருக்கும் சமமாக கிடைக்க வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தை கொண்ட கேப்டன் அவருடைய நினைவிடத்தில் இந்த இடத்தில் இருப்பது மனநிறைவு. கர்ணனை நாங்கள் கண்டதில்லை, ஆனால் அவர் வாழ்ந்த காலத்தில் நாங்கள் வாழ்ந்திருக்கோம் என்றால் அது மதிப்புமிக்க விஜயகாந்த் அவருடைய வாழ்க்கையை தான் நாங்கள் எடுத்துக்கொள்வோம். ஒரு கலைஞராக மட்டுமல்லாமல் அரசியல் தலைவராக மட்டுமல்லாமல் மனிதநேயமிக்க மனிதனாக வாழ்ந்து மறைந்தாலும் என்றும் மக்கள் மனதில் நிலைத்திருக்கும் கேப்டன் அவருடைய புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கும். இந்த கலைகளும் கலைஞர்களும் இருக்கும் வரை கேப்டனுடைய செயல்கள் என்றென்றும் நிலைத்திருக்கும். ஒயிலாட்டத்தின் வழியாக இந்த இடத்தில் நினைவு செய்ததை நாங்கள் என்றும் மறவோம், மன நிறைவோடு இருப்போம். அவர் இன்னும் இறக்கவில்லை, கலைஞர்களின் வழியாக வாழ்ந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். வாழ்க கேப்டன் புகழ். கலையும் கல்வியும் சகா, தூத்துக்குடி மாவட்டம்.